சிஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் முப்பத்தோராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இருட்டோடே எழுந்திருந்து. அப்போ ஒரு மகள் இருட்டோடே எழுந்திருக்கிறாள். அப்போ கொஞ்சம் கூட சூரிய வெளிச்சமோ எதுவுமோ இல்லை. இப்ப நம்ம ஆறு மணிக்கெல்லாம் நம்ம ஊர்ல வெளி விடிஞ்சிருதுன்னு வைங்களேன், ஒரு அஞ்சு முக்கால் கிட்ட கையை லைட்டா அந்த இருளை போக்குகிற ஒரு மெல்லிய வெளிச்சம் வரும். அப்போ அஞ்சரை அஞ்சு மணியா இருக்கலாம், ஏன் நாலரையா கூட இருக்கலாம். அவள் இருட்டோடே எழுந்திருக்கிறாள். இத இதே மாதிரி இன்னொருத்தர் செய்திருக்கிறாரு. மார்க் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனம். அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். ஆஹ் யோவான் இருபதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். மகதலேனா மரியாள் அதிக இருட்டோடே கல்லறினிடத்திற்கு வந்து. அப்போ இருட்டோடே எழுந்திருக்கிறவங்களுடைய லைஃப் ஹிஸ்டரிய பாருங்க. காலையில எல்லாரும் எழுந்திருக்கிறதுக்கு முன்பாக எழுந்திருந்து ஜெபிக்கிற கர்த்தர், எல்லாருக்கும் முன்பாக கல்லறினிடத்திற்கு வந்த மகதலேனா மரியாள். இவங்க ரெண்டு பேருடைய லைஃபுமே ரொம்ப பிளெஸட் லைஃப். நீங்க நீங்க கண்டிப்பா ஒத்துப்பீங்கன்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். அப்போ ஒரு தாயானவள், ஒரு மனைவியானவள் இருட்டோடே எழுந்திருக்கிறவளாக காணப்படணும். நீங்க இந்த பழைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் நம்ம எப்படி இருந்தோமோ தெரியல, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு நம்ம செய்ய வேண்டியது இருட்டோடே எழுந்திருக்கிறவர்களாக காணப்படணும். அது அநேக காரியங்களுக்கு உதவியா இருக்கும். அது வீட்டு காரியங்கள், முதல்ல காலையில எந்திரிச்சு இருட்டோடே எழுந்திருக்கிறது, முதல்ல தேவனோட நேரத்தை செலவிட, நல்ல ஒரு வேதம் வாசிச்சு ஜெபிச்சு முதல் மணி நேரத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுத்துட்டு அப்புறம் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும் போது ஒரு காலையில ரொம்ப பதட்டம் இல்லாத ஒரு காலை நேரத்தை தேவன் நமக்கு கிருபையாக கட்டளையிடுவார். அது போல ஒவ்வொரு நாளும் அதிகாலையில எழுந்திருந்து ஜெபிக்கிற ஒருத்தங்க நைட்டு கரெக்டா படுத்த உடனே தூக்கம் தேவன் வந்து பிரியமானவனுக்கு நித்திரை அளித்து அவங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ காலையில எந்திக்கிறதுல நிறைய பெனிஃபிட் இருக்கு. உங்களுக்கு டேலையும் வந்து நீங்க தூங்க தூங்காத ஒரு நபராக மேக்சிமம் நீங்க தூக்கத்தை வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டு ஒரேடியா ராத்திரி தூங்குனா உங்களுடைய சரீரமும் நல்ல பலனோடு காணப்படும். அப்போ இருட்டோடே எழுந்து, அப்போ ஒரு தாயானவள் இருட்டோடே எழுந்திருக்கிறவர்களாக காணப்படணும். பிள்ளைகளுக்கு நீங்க ஜெபிக்கிறது தெரியணும். நான் இருட்டோடே எல்லாம் ஜெபிக்கிறேன், பிள்ளைகளுக்கு எப்படி தெரியும்னு நீங்க நினைக்காதீங்க. என்னைக்கோ ஒரு நாள் பிள்ளைகள் காலையில எந்திக்கும் போது பிள்ளைகள் உங்களை பார்ப்பாங்க. காலையில நான் நிறைய தடவை எங்க வீட்டுல நோட் பண்ணியிருக்கேன். நான் எழுந்திருந்து ஜெபிக்க வந்துருவேன். என் என் மகா வந்து என்னை கூப்பிடுவா, அம்மா என் கூட வந்து படுமா அப்படின்னு. நீ ஏன் டெய்லி நைட்டு நைட்டு போய் ஜெபிக்கிற அப்படின்னு கேட்பா. உடனே நான் சொல்லுவேன், அது நைட் இல்லம்மா, ஏர்லி மார்னிங். இல்லம்மா அது நைட்டு தான், எனக்கு அது நைட்டு தான், அப்படி போகாதம்மா, என் கூடவே படு அப்படின்பா. அப்போ பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு விதத்துல அம்மா என் பக்கத்துல இல்ல, எங்க போயிருக்காங்க, ஜெபிக்க போயிருக்கிறாங்க அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு தெரியுது இல்லையா? நாளைக்கு பிள்ளைகள் ஒருவேளை இப்ப இருக்கிற பிள்ளைகள்லாம் பத்து மணிக்கு தான் எந்திக்கிறாங்க, சனி ஞாயிறுலாம் அப்படி தூங்குறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கண்டிப்பா நேரம் வரும்போது அந்த பிள்ளைகளும் அதை கற்றுக்கொள்வார்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் பிள்ளைகளை கொஞ்சம் எழுப்பி விட ட்ரை பண்ணோம்னா நல்லா இருக்கும். என் பிள்ளைகளும் அப்படிதான், சனி ஞாயிறு சனிக்கிழமை ஆனா நல்லா தூங்குவாங்க. ஆனா ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆலயத்துக்கு போகணுங்கிறதுனால எழுப்பி விட்டுருவோம். அப்போ நாம இருட்டோடே, ஒரு மகள் ஒரு தாய் இருட்டோடே எழுந்துக்கிறவளாக இருக்கணும். அவ ஏற்கனவே இந்த நாளுக்கான ஆயத்தமான காரியங்கள் எல்லாவற்றையும் நோட் பண்ணி இதை இந்த நாளுக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற திட்டமுடையவளாக காணப்படணும். இயேசு கிறிஸ்து ஏன் இருட்டோடே எழுந்து போனார்? யாரும் தன்னை வந்து டிஸ்டர்ப் பண்றதுக்கு முன்பாக தன்னுடைய முதல் மணி நேரத்தை இல்ல அந்த நாளின் முதல் ஆரம்பத்தை தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்து அவருடைய ஷெட்யூல் படி இந்த நாள்ல என்னெல்லாம் செய்யணுங்கிற எல்லா காரியத்தையும் வாங்கி கொண்டு அதற்கப்புறம் தான் சீஷர்கள்கிட்டையும் மனுஷர்கள்கிட்டையும் வந்தார். இந்த மகதலேனா மரியாள் எடுத்துக்கோங்க, அதிகாலையில இருட்டோடே எழுந்திருந்து கல்லறைக்கு போனதுனாலதான் சீஷர்களுக்கு கூட கிடைக்க பெறாத உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை காணக்கூடிய வல்லமையும் அந்த செய்தியை பிறருக்கு அறிவிக்கக்கூடிய அந்த கிருபையையும் தேவன் வந்து மகதலேனா மரியாளுக்கு கொடுத்தாங்க. நமக்கும் அப்படிதான், அதிகாலையில எழுந்து தேவனை தேடுகிறவுடைய லைஃப தேவன் என்னைக்குமே விடமாட்டாரு. அதே சமயம் தேவன் தன்னுடைய வெளிப்பாடுகளையும் தன்னுடைய அநேக காரியங்களையும் அவர்களுக்கு நிச்சயம் கற்றுக் கொடுப்பார். ஏன்னா உலகமே அமைதியா இருக்கும்போது தேவனுடைய சத்தத்தை கேட்பது ரொம்ப இனிமையா இருக்கும். ஏன்னா இரவெல்லாம் தூங்கி உங்க சிந்தனை ஒரு ஒரு five to six hours gadgets கிடையாது, செல்போன் கிடையாது, எந்த உலக சத்தமும் கிடையாது, வாக்குவாதம் கிடையாது. அமைதியான அந்த சூழ்நிலையில தேவனுடைய சத்தத்தை கேட்பது ரொம்ப இனிமையா இருக்கும். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இந்த புதிய வருடத்துல இருட்டோடே எழுந்திருக்க ட்ரை பண்ணுங்க. நிச்சயம் குடும்பத்துக்கு அது ஆசீர்வாதமாகத்தான் இருக்கும். God bless you.